ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு போயிருப்பீங்க, சில பேர் வீட்டில் இருப்பீங்க. நான் வந்து இப்போ தான் வேலையெல்லாம் முடிஞ்சுங்க. அப்புறம் முடிஞ்சிட்டு சரி காலையில் ஃபங்க்ஷன் போயிட்டு விருந்து சாப்பிட்டு சாப்பிட்டேன். மத்தியானம் நான் சாப்பிட்லிங்க. மத்தியானம் வந்து இந்த பழ வகை மட்டும் நான் வாங்கி சாப்பிட்லான்ட்டு இருக்கிறேங்க. சரிங்க, ஆப்பிள் சரிங்க, ஆப்பிள் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ஆப்பிள் சாப்பிட்லான்ட்டு. இல்லை அவங்க சாப்பிட்டு குழந்தைங்க சாப்பிட்டு அப்படின்ட்டு எல்லாம் வாங்கின்னு அவங்க சரியாக சாப்பிடவே இல்லை, அப்படியே இருக்குது. திங்காம வாங்கினு இன்றைக்கி வியாழக்கிழம ஆகிப்போச்சு. இது மாதுளை எல்லாம் வாங்கினேன், ஆப்பிள் எல்லாம் வாங்கினேன், இருக்குது. யாரும் சாப்பிடலையாட்டுக்கு. நான் காலையில் எந்திரிச்சு நான் வேலைக்கு கிளம்பிடுவேன். அப்புறம் அவங்க நீ வேலைக்கு போகிற அவசரத்தில் எல்லாம் ஓடிடுவாங்களாட்டுக்குது. நான் இப்போ தான் பார்த்தேங்க, ஒரு ஆப்பிள் அழுகியும் போடுச்சு. நீங்கள் பாருங்க, ஆப்பிள் அழுகிருச்சு. சரிங்க, அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது? அவங்க கரெக்டாக சாப்பிட்டுருந்தா அழுகி இருக்காது, அதனால் அழுகி போச்சு. நம்ம வீட்டில் இருந்திருந்தால் நமக்கு இது அரிஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட்டு கிளம்பியிருப்பாங்க. அப்புறம் எல்லாமே பாருங்கள், சின்ன பாப்பா எட்டு மணிக்கு போவாங்க, ஒய்ஃபு எட்டு மணிக்கு கிளம்பிடுவாங்க, பெரிய பாப்பா எட்டே கால் எட்டரைக்கு கிளம்புவாங்க. அவங்க கொண்டு பெருமாநல்லூர் ஸ்கூலு அப்படி கிளம்பிடுவாங்க. அப்புறம் நாம் அதுக்கப்புறம் நாம் வந்து க நேரமாக எழுந்திரிச்சுங்க, அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு ஒய்ஃபுக்கு ஏதாவது சமையலுக்கு காய் இது அரிஞ்சு அரிஞ்சு கொடுப்பேங்க. ஏதாவது அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு தான் நான் வந்து நானும் கிளம்புவேன். ஏன்னா அவங்களும் பா வேலைக்கு போவாங்க. அதனால் கொஞ்சம் நம்ம சப்போர்ட் பண்ணால் அவங்களுக்குமே கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் அவங்களுக்கு நான் எந்திரிச்சு இது பண்ணுவேன். ஏதோ ஒரு நாளைக்கு என்னால் வண்டியில் போகிறனால கொஞ்சம் டயர்டாக இருந்தால் படுத்துட்டுன்னு ஹெல்ப் பண்ண மாட்டேன். நான் எந்திரிச்சிட்டு நான் வியாபாரத்துக்கு கிளம்பிடுவேன். நான் வந்து கீரை மட்டும் எடுக்கிறது இல்லைங்க. நான் வந்து அது கூட வந்து சாம்பார் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே எடுக்கிறேங்க. எல்லாமே வந்து ஆர்கானிக்குங்க. நம்ம வந்து நாமளே வந்து வீட்டில் பார்த்து பார்த்து அரைக்கிறதுனால நூறு பர்சன்ட் கேரி கேரண்டி கொடுக்கலாம். அதில் வந்து எந்த அது அந்த பொடி யூஸ் பண்ணோன்னா எந்த சைட் எஃபெக்ட்ஸும் வராதுங்க, பக்க விளைவு எதுவுமே வராது. அந்த மாதிரி நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம். அப்போ வந்து முதலுக்கு வந்து அளவாக போயிட்டுருந்துச்சி. இப்போ வந்து எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறதுனால எல்லாத்துக்கும் பிடிச்சி போச்சு. நிறையா டெய்லியுமே வாங்குவாங்க. நம்ம அந்த மசாலா பொடி வந்து நான் கொண்டு போயிட்டால் போதுங்க, நம்மக்கிட்ட சாம்பார் தூள், மிளகாத்தூள் எல்லாமே வாங்கிக்கிறாங்க. ஏன்னா யூஸ் பண்ணுறதுனால தெரியும் அவங்களுக்கு அந்த மசாலா வந்து நல்லா சூப்பராக இருக்குது, அதனால் நல்லா வாங்கிக்கிறாங்க. மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா நான் மஞ்சள் வாங்கிட்டு வந்து அரைச்சி அது வந்து என்ன, முதல்ல நான் அரைக்கும்போது மிளகாத்தூள் இது கூட போட்டு அரைச்சதுனால அப்புறம் ஃபேஷியல் போட்டிருப்பாங்களாட்டுக்கு எல்லாம் மூஞ்சியெல்லாம் அலறக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அண்ணா மஞ்சத்தூள் போட்டேன்னா அண்ணா எல்லாம் மூஞ்சியெல்லாம் இதாயிடுச்சுன்னாங்க. அப்புறம் நான் அதில் போடக்கூடாதுங்க, அது காரத்தில் போட்டு அரைக்கிறனால அது காரமாக இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து சுத்தமான மஞ்சள் வந்து நம்ம மு முகத்துக்கும் போடுற மாதிரி வேணும்னா நீங்கள் வேணால் அதை ரெடி பண்ணுங்க, நாங்கள் நிறைய வாங்கிக்கிறோம். ஏன்னா கடையில் விற்கிறது அது எப்படி என்னென்னு எங்களுக்கு தெரியல, அதனால் நீங்கள் முகத்துக்கு போடுற மாதிரி நீங்கள் தயார் பண்ணணுன்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்து என்ன பண்ணேன், முகத்துக்கு போடுற மாதிரி நான் வந்து மஞ்சத்தூள் அரைச்சி வச்சுருக்கிறேன். அது நல்லா மக்கள் மத்தியில் வந்து நல்லா வரவேற்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூளுங்க. மிளகா வந்து நல்லா செவேன்னு நல்லா இதாக இருந்துச்சுன்னா நல்லா சிவப்பு கலரு நல்லா இருக்குங்க. இது வந்து தனியாக வந்து வரமிளகாய் அரைச்சோம். இது இந்த மிளகாத்தூள் வந்து நம்ம குழம்புக்கு எல்லாமே சேர்த்திக்கலாம். மிளகாய் சேர்த்துற விட இந்த இந்த பொடி சேர்த்துட்டோம்னா நம்மளுக்கு அந்த விதையில் இருக்கிறதெல்லாம் நம்மளுக்கு எந்த இதுவும் வராதுங்க, நல்லா இதாக்கி. அப்புறம் இது வந்து சாம்பார் தூளுங்க, சாம்பார் பொடிங்க, நல்லா இருக்குது. குழம்புக்கு சாம்பாருக்கு போட்டால் சூப்பராக இருக்குது. அப்புறம் எல்லா குழம்புக்கும் போடலாங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு போடுவாங்க, அப்புறம் காய் ஏதாவது வணக்குனா போடுவாங்க. அதனால் இந்த மசாலா வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து மஞ்சளுங்க, அதை நான் சொல்கிறேன்னு இல்லைங்க, சுத்தமான மஞ்சளுங்க. எந்த கெமிக்கலும் எதுவுமே கிடையாது, அப்படியே அரைச்சி கொடுக்குறோம். ஆனால் ரேட்டு பார்த்திங்கன்னா நாற்பது ரூபாய்ங்க மஞ்சள். நான் விற்கிற ரேட்டு நாற்பது ரூபா. எல்லாமே இந்த மல்லித்தூள் மட்டும் கொஞ்சம் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறேங்க, அஞ்சு ரூபா கம்மியாக விற்கிறேங்க. இது எந்த அளவுக்கு அதாவது சுத்தமாக நம்ம அரைக்கும்போது அது விலை வந்து நம்ம கூட குறைச்சல் இருக்குது. அதனால் இந்த ரேட்டு தான் விற்கிறேன். நம்ம அதாவது உங்களுக்கு இது இந்த பொடி தேவைப்படுச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் எப்படி உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைக்கிறேன்னு நான் சொல்கிறேங்க. வீடியோ நம்பரும் கூட போடுறேங்க, வாட்ஸ்அப் நம்பர் போட்டு விட்றேங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த தேவையாக இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவில். அப்புறம் நான் எந்த ஊர் என்ன எப்படி கொரியர் சார்ஜ் எவ்வளவு அப்படின்னு நான் தெ எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு அது ஒரு வீடியோ போடுறேன். ஒரு ஒரு கிலோவாவது வாங்கினீங்கன்னா தான் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொரியருக்கு வந்து கிலோ கணக்கு தான் நினைக்கிறேன், கிலோவுக்கு எவ்வளோன்னு தெரியலிங்க. நம்ம எல்லாம் விசாரித்து எப்படின்னு கொரியர் சார்ஜ் எவ்வளோ என்ன வரும்னு நான் சொல்கிறேங்க. அப்புறம் கொரியர் சார்ஜ் வந்து உங்களோட தான் சேருங்க. நான் மசாலா வந்து கூட உங்களுக்கு கொரியர் அனுப்புறதுனால ஒரு அஞ்சு ரூபா கூட கம்மியாக கொடுக்குறேன். இப்போ நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன்னா ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நான் கூட ரெடி பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு வேணும்னா என் சே என் சேனலில் வந்து இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து இந்த மசாலா யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் அது நல்லா இருக்குது என்னன்ட்டு. நீங்கள் ஒரு டைம் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இதனுடைய தரம் எப்படி இருக்குன்னு தெரியுங்க. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆர்கானிக்காக தான் ரெடி பண்ணுறோம். இப்போ ஒய்ஃபே வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல அஸ்கா சர்க்கரை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் சொன்னேன், பாப்பா நீ அஸ்கா சர்க்கரையை யூஸ் பண்ணாத, கரும்பு என்ன கலர் இருக்குது, அதோடைய சாறு என்ன கலர் இருக்குதுன்னு நான் கேட்டேன். அப்புறம் இந்த மாதிரி இருக்குனாங்க. அப்புறம் எப்படி சர்க்கரை வெள்ளை வெளேன்னு தூ தூன்னு இருக்குது அப்படின்னு கேட்டேன். எல்லாமே வந்து கெமிக்கலு ரசாயனம் போட்டது அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ அவங்களே வந்து நிறைய தெரிஞ்சுட்டு இப்போ வந்து க நாட்டு சர்க்கரை பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து டீ இப்போ அதாவது டீயை குடிச்சே ஆகணும் அந்த மாதிரி. இப்போ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா குடிச்சே ஆகணும் அந்த அந்த நெனப்பு வரும். கு குடிக்கிறவங்க வந்து அவங்கள அறியாமல் அந்த டைம் ஆனால் அந்த ஞாபகம் வந்து குடிக்கலாங்கு அந்த மாதிரி தோணும். அப்புறம் நேற்றும் கூட ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. என்னென்னா, எல்லாம் வந்து மளிகை கடையில் நான் சர்க்கரை வாங்க போனேங்க, நாட்டு சர்க்கரை. அப்புறம் புதுசாக கல்யாணம் முடிச்சிருப்பாங்களாட்டங்குது. அப்புறம் அந்த அந்த பொண்ணு வந்து பார்த்து பார்த்து எல்லா பொருளெல்லாம் வாங்கிட்டு இருந்துச்சு. வீட்டுக்கு தேவையான பருப்பு, சோப்பு, எண்ணெய், அப்புறம் காய் எல்லாம் வாங்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் வாங்கிட்டு கடைசியில் என் வீட்டுக்காரர் பாட்டு, ஏங்க ஏதாவது வாங்கிக்கங்காட்டி வீட்டுக்காரர் இருந்துட்டு என்னாரு, எனக்கு இங்கே இல்லை, எனக்கு நாங்கள் நான் எனக்கு வேணுங்கிறது இங்கே கிடைக்காது அப்படின்னாரு. அப்புறம் நான் பார்த்து சிரித்தேன். ஓ, உனக்கு சாராயம் வேணுமா அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி அப்படி ஆகிப்போச்சுங்க. அந்த ஞாபகம் வந்தால் குடிக்கிறது தோணும். அதனால் காப்பி குடிக்கிற நிறுத்த முடியாது என்னால். சரி அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், சரி இனிமேல் நீங்கள் கொத்தமல்லி இருக்குல்ல, நான் நாட்டு கொத்தமல்லி போட்டு டீ வச்சு குடிச்சிக்கோ, உனக்கு காப்பி தான் மறக்க முடியாதுல்ல, உனக்கு உடம்பு ஹெல்த்தாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குன்னு தான் இப்போ வந்து என்னென்ன சுக்கு, ஏலக்காய், கொத்தமல்லி போட்டு நல்லா கொட்டி கரும்பு சர்க்கரை போட்டு குடிக்கிறாங்க. இப்போ நல்லா இருக்குது, எனக்கும் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. நான் என்ன நினச்சிட்டே இருந்தேன்னா அவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணுறாங்க. நான் வந்து அஸ்கா சேர்த்த வேண்டாம்னு நினச்சேன், டீ தூள் காப்பி தூள் சேர்த்த வேண்டாம்னு நினச்சேன். அதே மாதிரி நம்ம வந்து அதான் டெலிபதிம்பாங்க, நம்ம என் கூட இருக்கிறவங்க நம்ம என்ன நினைக்கிறோமோ அவங்க வந்து நாளடைவில் வந்து அவங்க அப்படியே மாறிக்குவாங்க. ஒரு நல்ல விஷயம் சரி, கெட்ட விஷயம் சரி, நம்ம மனசில் நினைக்கிறது அவங்க வந்து செயல்படுத்துவாங்க. அதுதான் வந்து கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம்பாங்க. ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்கிறது. நம்ம எதுவுமே பார்த்து அவங்ககிட்ட சொன்னால் கேட்க மாட்டாங்க. நான் மனசில் இதை செஞ்சால் பரவாயில்ல அப்படின்னு நினைப்போம். அது கண்டிப்பாக பதுக்கி கடவுளை கும்பிட்றதா இருந்தாலும் சரிங்க. அவங்க வந்து முருகரை நல்லா கும்பிடுவாங்க. முருகர் பக்தர், விரதம் இருப்பாங்க, அடிக்கடி சஷ்டி விரதம் இருப்பாங்க, நாற்பத்தெட்டு நாள் இருப்பாங்க. அப்புறம் அவங்க கும்பிட்றனால எனக்கும் வந்து முருகரை கும்பிடணும், கோயிலுக்கு பழனி போகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்குமே ஏற்படுதுங்க. அப்போ வந்து அவன் மனைவி என்ன நினைக்கிறாங்க, என்ன செ- வழிபடுறாங்க, அது நம்ம கூட இருக்கனால அவங்களுடைய ஆற்றல் வந்து நம்மளுக்கு வருங்க. நாமளும் அதே மாரி நினைப்போம். அதே முருகர கும்பிடுவோம். நல்ல விஷயம் தான் சரிங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பா நடக்குங்க. நம்ம பிரபஞ்சம் வந்து நம்ம நினைக்கிறத எல்லாமே நடத்து. அ ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. நூறு பர்சன்ட் நம்ம பிரபஞ்சம் வந்து கண்டிப்பா நம்ம நினைக்கிறது நடக்குங்க. ஏன்னா ஒரு சில பேர் நினைப்பாங்க. அப்புறம் அத அப்படியே உட்டுருவாங்க. போ நடக்குமா நடக்காதான்னு உட்டுருவாங்க. தீர்க்கமா ஆழ் மனசுல எந்த அளவுக்கு நம்ம நினைக்கிறோமோ, கண்டிப்பா ஒரு நாளைக்கு அது வந்து நடக்கும். இது வந்து என்னுடைய வாழ்க்கையில நான் உணர்ந்தது எல்லாமே. சேம் ஃப்ரெண்ட்ஸ், யாராவதுக்கு மசாலா வேணும்னா, கண்டிப்பா எனக்கு வந்து வாட்ஸ்அப் இதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நான் வாட்ஸ்அப் நம்பர் குடுக்குறேன். நீங்க வந்து எனக்கு அ பணம் அனுப்பிச்சு வச்சீங்கன்னா, நான் வந்து உங்க கொரியர்ல வந்து உங்களுக்கு நான் அனுப்பி வச்சுறேங்க. கண்டிப்பா இந்த மசாலா வந்து நூறு பர்சன்ட் ஆறு ஆர்கானிக்கு தயார் பண்றேங்க. அ எல்லா வீடியோ பாருங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க. Bye friends.